சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் குறிவைக்கப்படுகிறார் அப்படின்ற விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு பயணிக்கிறவர்களுக்கு நிச்சயமாக விளங்கும். அர்ச்சுனாவை அவதூறு பரப்புபவர்களுக்கு வந்து இது சம்பந்தமாக என்னதை சொன்னாலுமே அர்ச்சுனா தவறானவர் தான், அதில் அவர்களோட கதை எந்த பலனுமே இல்லை அப்படின்ற நிலை தான். இந்த ராமநாதன் அர்ச்சுனா அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் குறிவைப்பது எதற்காக அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கொமெண்டில் வந்து சொல்லுங்கள். என்ன காரணத்துக்காக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் குறிவைக்கப்படுகிறார் இலங்கையினுடைய அரசாங்கத்தினால்? அவரோட பேர் அல்லது அவர் மீது வழக்கு தாக்குதல்கள் அல்லது பாராளுமன்ற விசாரணைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதற்காக அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் கருத்தில் சொல்லுங்கள். இதில் வந்து குதர்க்கமான பதில்கள் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நீங்கள் வந்து அப்படி யாராவது குதர்க்கமான அல்ல தவறான தூசணம், அதாவது தவறான வார்த்தைகள் சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களோட இதை வந்து நான் ரிப்போர்ட் அடிச்சு விடுவேன், அவ்வளோதான். என்ன சொன்னால் நான் நினைக்கிறேன் ஒரு 4-5 பேர் யூடியூப் சேனல் வந்து இல்லாமல் போயிருக்கமாண்டு அப்படி நான் யார்ட்டையாவது ரிப்போர்ட் அடிச்சு விடுவேன். வேறு வழியே இல்லை. நீங்கள் தவறான வார்த்தைகள் ஏன்னா எல்லா பிள்ளைகள் பார்ப்பாங்க, வயதான பெண்கள் பார்ப்பார்கள், ஆண்கள் பார்ப்பார்கள், வயதுக்கு மூத்தவர்கள் பார்ப்பார்கள். வீடியோவை கீழே தவறான கமெண்ட் அடிக்கிறவர்கள் வந்து நான் ப்ளாக் பண்ணிவிடுவேன். அதில் ஒன்றுமே நீங்கள் யாராவது குறை நிற்க வேண்டாம் என் மேலே. வரவு செலவு திட்ட விவாதங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது பாராளுமன்றத்தில். இன்றும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வரவு செலவு திட்டத்தின் விவாதம் இடம்பெற்றிருக்கிறது. இப்போ அண்மையில் வீடமைச்ச மீள வடபகுதியில் வந்து மீளமைப்பு அல்லது வீடுகள் மீளமைப்பு சம்பந்தமான பேச்சுக்கள் இடம்பெறுகின்ற பொழுது அதுக்கு பொறுப்பாக இருக்கின்ற அமைச்சரிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து 2445 வீடுகள் நினைக்கிறேன். அந்த வீடுகள் கட்டுவதற்காக 15 லட்சம் ரூபா படி நிதி ஒதுக்கீடு இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் வந்து விவாதங்கள் நடைபெற்ற பொழுது அதனுடைய அமைச்சர் வந்து தான் அதற்கான நிதியை வவுனியா, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் ஆகிய பகுதிகளுக்கு வந்து நான் ஒதுக்குகிறேன், இந்த திட்டத்தை வந்து சரியான முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்ற பொழுது இதற்கு முன்பதாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் குறிப்பிட்ட அமைச்சர் அவர்களும் உணவு சாலை அல்லது உணவு விடுதியில் வந்து சந்திக்கின்ற பொழுது, கேன்டீனில் சந்திக்கின்ற பொழுது இது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது ஏற்கனவே ராமநாதன் அர்ச்சுனா இது சம்பந்தமாக அவரோடு பேசியிருக்கிறார். இந்த நிதிகளை நீங்கள் ஒதுக்குகிறீர்கள், ஆனால் இந்த நிதி வந்து ஒதுக்கீடு செய்கின்ற பொழுது அந்த நிதி வந்து சரியான முறையில் ஒதுக்கீடு செய்யப்பட வேணும் அப்படின்ற பொழுது குறிப்பிட்ட அமைச்சர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் யாரையும் நம்ப வேணாம், நீங்கள் வந்து என்னோட இது சம்பந்தமாக கதைக்கிற மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறார் ராமநாதன் அர்ச்சுனா. தான் இது சம்பந்தமாக நேரடியாக இது சம்பந்தமாக கண்டக்ட் பண்ணக்கூடிய வகையில் வந்து தன்னோடு பேசியதாக சொல்லியிருக்கார். அதனால் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் எங்களுடைய வடபகுதிக்காக அனுப்பப்பட்ட 5 மில்லியன் 5 5000 மில்லியன் ரூபாய் பணமும் வந்து வடபகுதியிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. இது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சவர்களும் மௌனமாக இருக்கிறார்கள் அல்லது அவதூறாக பேசுகிறார்கள் அப்படின்னா உண்மையில மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஒரு 5000 மில்லியன் ரூபாய் எங்களுடைய வடபகுதியினுடைய அபிவிருத்திக்கு வந்து அந்த பணம் பயன்படுத்தப்படவில்லை. இது சம்பந்தமாக டிசிசி கூட்டத்தில் வந்து கேட்ட பொழுது அங்கிருந்த அரசு அதிகாரிகள் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு சொன்ன விஷயம் வந்து நீ ஒரு பைத்தியம் அப்படின்றது மட்டுமில்லாமல் இந்த பணத்தை நாங்கள் பயன்படுத்தி காட்டுகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார்கள். ஆனால் அந்த பணம் பயன்படுத்தப்படவில்லை. அவ்வளோ பணமும் ரீஃபண்ட் பண்ணப்பட்டிருக்கு, அதாவது திருப்பி திரைசேரிக்கு வந்திருக்கிறது அப்படின்றது தான் உண்மையான விஷயம். இந்த நேரத்தில் இன்று பாராளுமன்றத்தில் இந்த 2445 வீடுகள் கட்டுவது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய பேரை அங்கே பாராளுமன்ற உரையில் வந்து குறிப்பிட்ட வீடமைச்சர் சுட்டிக்காட்டியதன் விளைவாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்களிருந்து நீங்கள் அந்த நிதியை ஒதுக்குகிறீர்கள், 2445 வீடுக்கான நிதியை 15 லட்சம் ரூபாய் படி ஒதுக்குகிறீர்கள், நல்ல விஷயம். ஆனால் டிசிசி தலைவரிடம் கேளுங்கள், இந்த நிதி வந்து 100க்கு 100% பயன்படுத்தப்படுமா அப்படின்றத உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் வாதாடிய விஷயங்கள் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இது இப்போ இறுதியாக நடந்த விஷயங்கள். இது சம்பந்தமாக பார்க்கலாம் அடுத்தடுத்த கட்டங்கள் என்ன நடக்கிறது அப்படின்றது. அது மட்டுமில்லாமல் இலங்கையில் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது வந்து முதல்ல வந்து பேசுபவர்கள், அதாவது காலை மேலே பகலில் பேசுபவர்களுக்கு வந்து நேரங்கள் வந்து கூட நேரம் கொடுக்கப்படுகிறது, மாலையில் பேசுவதற்கான நேரம் வந்து குறைகிறது. வெளிநாடுகளில் இருக்கின்ற பாராளுமன்றங்களை பொறுத்தவரையில் எல்லாருக்கான சர்க்குலேஷன், நேர சர்க்குலேஷன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரே அளவான பீரியட்ல இருக்கும். இது வந்து இலங்கையில் வந்து அவ்வாறு கவனிக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து சுட்டிக்காட்டதை அடுத்து இது சம்பந்தமாக இனி வருகின்ற காலங்களில் எல்லாருக்கும் சரி சமனான நேரங்கள் அவர்களுக்கான பாராளுமன்றத்தில் பேசுவதற்கான சரிசமனான நேரங்களை ஒதுக்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என சபாநாயகர் சொல்லியிருக்கின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கு. என்று சொன்னால் முதல்ல பேசுவார்கள் 10 நிமிஷம், 11 நிமிஷம், 12 நிமிஷம் பேசுவார்கள். அதுக்குள்ள வந்து பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து கேள்விகள் கேட்கின்ற பொழுது நேரம் முடிஞ்சிடும். கடைசியாக பேசுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு 3 நிமிடம் 4 நிமிடங்களே ஒதுக்கப்படுகின்றன. இதன் விளைவாக தான் இந்த விஷயம் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்களால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட பொழுது அது சம்பந்தமாக நிச்சயமாக கவனத்தில் எடுப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அண்மையில் இந்த பாராளுமன்றம் மட்டுமில்லாமல் பாராளுமன்றத்து வெளியிலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பரவலாக பேசப்படுகின்ற விஷயம்தான். அதாவது இன்று ராமநாதன் அர்ச்சுனா வந்து பாராளுமன்றத்தில் வந்து நிறைய தவறான வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது அல்ல தவறாக இன்னொரு நபரை வந்து தாக்கி பேசுகிறார்கள். இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்குமாறு சபாநாயகர் அவர்களிடம் வந்து கேட்ட பொழுது சபாநாயகர் ராமநாதன் அர்ச்சுனா உட்பட தான் சில பேர் மீது நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அதை வந்து எல்லாருமே வந்து வார்த்தை பிரயோகங்களை, தவறான வார்த்தை பிரயோகங்களை, இன்னொரு நபர்களை வந்து தாக்கி கதைக்கின்ற விஷயங்கள் வந்து பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது. அது சம்பந்தமாக நான் குறிப்பிட்ட சில நபர்கள் மீது விரைவில் வந்து நடவடிக்கை எடுக்க போகிறேன் அப்படின்ற விஷயத்தை பாராளுமன்ற சபாநாயகர் சொல்லியிருந்தார். இது வந்து நாங்கள் பாராளுமன்றத்தினுடைய விவாதத்தினுடைய வீடியோக்களை பார்க்கின்ற பொழுது தெரியும். ஆனால் ஒரு சில ஊடகங்கள் ராமநாதன் archchuna மீது பாராளுமன்றத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட போகிறது அப்படின்ற மாதிரி தலையங்கங்களை போட்டிருந்தார். அவர் வந்து ஏற்கனவே சொன்னது என்னன்னு சொன்னால், பாராளுமன்றத்தில் ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்படி கதைக்கிறார்கள், அவர்கள் மீது எல்லார் மீதும் தான் நடவடிக்கை எடுக்க போறேன் அப்படின்னு சொன்னதை ராமநாதன் archchuna மீது மட்டும் பாராளுமன்றத்தில் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி வெட்டி சில ஊடகங்களில் வந்து பகிர்ந்திருப்பதை வந்து நாங்கள் சமூக ஊடகத்தில் வந்து காணக்கூடியதாக இருக்குது. அந்த வகையில் பாராளுமன்றத்தில் தமிழ் மக்களுக்காக இருந்து போராடி கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதன் அர்ச்சுனா அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அவர் மட்டும்தான் பாராளுமன்றத்தில் தமிழ் மக்களுக்காக ஏதாவது கிடைத்து விடாதா அல்லது வந்து தமிழ் மக்களுக்கு இந்த பாதீட்டில் வந்து ஏதாவது ஒதுக்கிவிட மாட்டார்களா அப்படின்னு சொல்லி பார்த்து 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 சண்டை பிடிக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினராக ராமநாதன் அர்ச்சுனா இருக்கிறார். ஆனால் இதனை வந்து இன்னும் புரிந்து கொள்ளாமல் ஒரு சில ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிரானவர்களும் அவர்களோடு சேர்ந்து பயணிப்பவர்களும் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய வளர்ச்சியில் பொறாமை கொண்ட ஒரு சில அரசியல்வாதிகளினுடைய வலது கைகள் இடது கைகள் அவர்கள் எல்லாருமே சேர்ந்து ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய பேரை களங்கப்படுத்துகின்ற வகையில் தொடர்ச்சியான கருத்துக்களை வந்து இப்போ சமூக ஊடகங்களை பரப்பி கொண்டிருக்கிறத வந்து நாங்கள் சமூக ஊடக பரப்பில் வந்து காணலாம். உண்மையில வடபகுதியில் இருக்கிற மக்களுக்கு எதுவும் கிடைக்கவில்லை அப்படின்ற பட்சத்தில் இப்படியாவது கத்தி கித்தி ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடந்து விடாதா அப்படின்றதுதான் வந்து எதிர்கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய நிலைமை. ஆனால் இங்கே வந்து நீங்கள் யாராவது எங்கேயாவது மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், மற்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆளுங்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களை நான் கதைக்கவே இல்லை, அவர்கள் வந்து கதைக்க முடியாது. ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அவர்கள் வந்து கதைப்பதாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட அஜெண்டாக்குள்ளதான் அவர்கள் கதைக்க முடியும். ஆனால் எதிர்கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. அந்த வகையில் எதிர்கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களில், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களில் வடபகுதிக்காக யாராவது ஒருவர் இதுவரைக்கும் பாராளுமன்றத்தில் வந்து கதைக்கிறார்களா அல்ல தமிழ் மக்களுக்காக கதைக்கிறார்களா அப்படின்றத வந்து நீங்கள் யாராவது கண்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இது சம்பந்தமாக நீங்கள் என்ன எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். இந்த ராமநாதன் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் தமிழ் மக்களுக்காக கதைப்பதில் வடபகுதியினுடைய ஒருத்தராக இருந்து கத்துவது அதுதான் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. சின்ன விஷயங்கள்லாம் நான் தொடர்ச்சியாக சின்ன சின்ன விஷயங்களை நான் என்ற கண்ணுக்குள்ளே பார்க்குறத நான் சொல்லிக்கொண்டே போகிறேன். அதாவது வடபகுதியில் இருக்கின்ற எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது வந்து யாருமோ கதைக்காத பட்சத்தில், ஆளுங்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் இருக்கலாம், யாருமே கதைக்காத பட்சத்தில் ராமநாதன் அர்ச்சுனா என்கின்ற ஒரு தனி ஒரு மனிதர் கத்து கத்துன்னு கத்தி மக்களுக்காக ஏதாவது செய்யலாமோ அப்படின்னு சொல்கின்ற பொழுது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதியாக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம், அல்லது வந்து வேறு அமைச்சர்களாக இருக்கலாம், எல்லாருமே எதுக்காக வடபகுதியில் போய் அங்கே அபிவிருத்திகள் அல்லது வந்து வடபகுதி போயிட்டு மக்களை சந்திக்கிறார்கள் அப்படின்ற பொழுது யாரோ ஒருவர் கொடுக்கின்ற குரலால் தான் இந்த அபிவிருத்திகளுக்காக அல்லது அடுத்த கட்ட நகர்வுகளுக்காக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நடவடிக்கையும் இடம்பெற்று கொண்டிருக்கிறது அப்படின்றது என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்லாமல் அண்மையில் ஒரு ஒரு சமூக முகநூல் ஒருத்தர் போட்டிருந்தார், 159 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் குழப்புவதற்காகவே ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அனுப்பிய 27,000 பேர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போட்டிருந்தார். எனக்கு விளங்கலை. அவர் ஒரு காலத்தில் வந்து எப்படி இருந்தார் அப்படின்ற விஷயங்களும் தெரியும். இப்படி கூட எழுதுகிறார்கள் அப்படின்ற பொழுது ஒரு தமிழர்களுக்கு நல்லது நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தமிழர்களை நினைக்கின்ற பொழுது இது எப்படி திருத்துவது அல்லது இவர்களுக்கு எப்படி நாங்கள் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்ப்பது அப்படின்றது யாராலுமே முடியாது. எங்கேயோ ஒரு சிலர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்காக ஆதரவு கொடுக்கின்ற ஒரு சிலர் மட்டும் கதைத்தால் இதில் பிரயோசனம் இல்லை. மக்களுக்கு நல்ல விஷயம் நடக்கின்ற பொழுது அந்த நல்ல விஷயங்களை நிச்சயமாக கொண்டு வர வேண்டிய அல்ல வழி கொண்டு வர வேண்டிய பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அத்தனை பொறுப்பும் சமூக ஊடக பரப்பில் இருக்கின்ற எல்லாருக்குமே உண்டு. உங்களுடைய தனிப்பட்ட கருத்து முரண்பாடுகளை தவிர்த்து ராமநாதன் அர்ச்சுனா என்ன விஷயம் நல்ல விஷயம் செய்கிறார் தமிழ் மக்களுக்கு, இதனால் தமிழ் மக்களுக்கு என்ன விஷயம் நல்லது நடக்கிறது அப்படின்றத பார்க்கணும். ஏற்கனவே இந்த சுகாதாரத்துறையில் இடம்பெற்ற மோசடிகளில் இருந்து இந்த 170 தொண்டர்களுக்கான வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பதிலிருந்து தனி ஒரு மனிதனாகத்தான் போராடி ஒவ்வொரு கட்டமாக நடத்துகிறார். இது எல்லாருக்குமே தெரியும். வேலையை பெற்றுக்கொண்டவர்கள் கொடுத்து யாருமே இதுவரையும் குரல் கொடுப்பதில்லை. இப்படி இருக்கின்ற நிலைமையில் எப்படி கதைப்பதுன்னு தெரியாது. சரி, பார்க்கலாம் என்னென்ன நடக்குது, அடுத்த கட்டம் என்ன நடக்கிறது அப்படின்றத பொறுமையோடு தான் நாங்கள் பார்க்க வேண்டும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.